ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 15/11/2025 சனிக்கிழமை அன்று உத்பன்ன ஏகாதசி வருகிறது. திதிகளில் 11வது திதியாக வரக்கூடியது ஏகாதசி. பெருமாள் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற ஒரு புண்ணிய நாள். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிற மாதிரி ஐப்பசி மாத தேய்பிறை வரும் ஏகாதசிக்கு உத்பன்ன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆண்டு இந்த உத்பன்ன ஏகாதசி விரதம் நவம்பர் 15ஆம் தேதி வருகிறது. ஏகாதசி தேவி இந்த நாளில் தான் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஏகாதசி நாளில் பக்தியோட விரதம் இருக்கிறவங்களோட பாவங்கள் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணும் பொழுது ஏகாதசி தேவியையும் துளசி தேவியையும் வழிபடுவது மிகவும் அவசியம். உத்பன்ன ஏகாதசி நாளில் துளசி செடிக்கு முக்கியமான 5 பரிகாரங்களை செய்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல மாற்றம், அதிர்ஷ்டம் ஏற்படும். உத்பன்ன ஏகாதசியில் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஏகாதசி திதி அன்னைக்கு துளசி செடியின் வேருக்கு கொஞ்சமாக பால் ஊற்றி வழிபடுவது மங்களகரமானது. பால் ஊற்றுனதுக்கப்புறம் துளசி செடிக்கு முன்னாடி நெய்விளக்கு ஏற்றி வைத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிற மந்திரத்தை சொல்லணும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்புகளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏகாதசி திதி நாளில் அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்ததுக்கப்புறம் துளசி செடியை 7 முறை சுற்றி ஜெய் ஸ்ரீஹரிங்கிற மந்திரத்தை சொல்லிப்படி சுற்றி வரணும். துளசி செடியை சுற்றி சிவப்பு நிற நூலால் கட்டணும். இப்படி செய்யறதுனால வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகும். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடணும். அதுக்கப்புறம் துளசி மாதாவிற்கு குங்குமம், வளையல், கண்ணாடி, சிவப்பு நிற வஸ்திரம் இந்த மாதிரி 16 வகையான மங்கள பொருட்களை படைச்சு வழிபடணும். இந்த வழிபாடு மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று தரதோட மகாலட்சுமி நிரந்தரமாக மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் வாசம் செய்வதற்கு உதவியாக இருக்கும். இந்த வழிபாடு குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஒற்றுமையை கொண்டு வரக்கூடியது. நான்காவது, தீராத பண கஷ்டம், வெளிவர முடியாத மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீங்க அப்படின்னா உத்பன்ன ஏகாதசி அன்னைக்கு துளசி இலைகளை கொஞ்சமாக எடுத்து சிவப்பு நிற துணியில் சுற்றி நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. இது பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். அதோட பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சாவது, வீட்டில் இருந்து வறுமை நிலையை, வீட்டில் உள்ள அனைத்து வறுமை நிலையும் முற்றிலுமாக அகற்றும். துளசி செடிக்கு முன்னாடி நெய்விளக்கு ஏற்றி வைத்து உத்பன்ன ஏகாதசி அன்னைக்கு காலையில் மாலையில் 2 வேளையும் லக்ஷ்மி சாலிசா படித்து வழிபடணும். அதோட 11 துளசி இலைகளை படைச்சு துளசி பூஜை செய்வது கூடுதலான சிறப்பு.
இதெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் சனிக்கிழமையில் ஏகாதசி வர்றது மிக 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 சக்தி வாய்ந்தது. இது எதுவும் செய்ய முடியலனாலும் துளசி செடி ஏதாவது ஒன்று நட்டு வீட்டில் வளர்த்து வாருங்க. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போகும்பொழுது கொஞ்சமாக துளசி இலையை எடுத்துகிட்டு போயிட்டு மாலை தொடுத்து போட்டு மனதார வணங்கிட்டு வாங்க தாயாரையும் பெருமாளையும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். பொருளாதார பணத்தடை அனைத்தும் நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.